பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட குன்னம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் அக்டோபர் 11ஆம் தேதி அன்று காலை 11 மணிக்கு நடைபெற்றன. இக்கூட்டத்தின் சிறப்பு நிகழ்வாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் கிராம ஊராட்சிகளின் பொதுமக்களுக்கு சிறப்புரை வழங்கினார். கிராம சபை கூட்டத்தில் மக்களின் மூன்று முக்கிய அத்தியாவசிய தேவைகளை தேர்வு செய்து ஒப்புதல் பெறுதல், இழிவான பொருள் தரும் சாதி பெயர்கள் கொண்ட குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள் மற்றும் பிற பொது இடங்களில் உள்ள பெயர்களை நீக்கி புதிய பொருத்தமான பெயர்களை வழங்குதல் குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. அத்துடன் தாயுமானவர் திட்டம் கீழ் பயனாளிகளை அடையாளம் கண்டு நலிவு நிலை குறைப்பு திட்டம் தயாரித்து ஒப்புதல் பெறுதல் உள்ளிட்ட மொத்தம் 16 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் கிராம சபையில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்த தணிக்கை அறிக்கை ஒப்புதல் பெறுதல், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் சார்ந்த வரவு மற்றும் பணி முன்னேற்றம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட பணிகளின் முன்னேற்றம், தூய்மை பாரத் இயக்கம் திட்டத்தின் நிலை, ஊரகப் பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்துதல், டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நடவடிக்கைகள் போன்றவை பற்றியும் விவாதித்தனர். கிராம சபை கூட்டத்தில் அரசு அலுவலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.